H2O தண்ணி என்று சொல்லுது சயின்ஸ். சொல்லுங்க, சயின்ஸ் தண்ணிக்கு என்ன சொல்லுது? சத்தமா சொல்லுங்க. H2O. குர்ஆன் சொல்லுது தண்ணி என்றது ஹயாத் என்று சொல்லி. وجعلنا من الماء كل شيء حي وأنزلنا من السماء ماء طهورا لنحيي به بلدة ميتا ونسقيه مما خلقنا أنعاما وأناسيا كثيرا. இப்ப வாட்டர் பியூரிஃபிகேஷன், வாட்டர் ஃபில்ட்ரேஷன் என்னன்னு தெரியுமா? என்னன்னு தெரியுமா? இந்த தண்ணியிலிருந்து புல்லா ஹயாத் எடுக்கிறதுக்கு பேரு தான் வாட்டர் பியூரிஃபிகேஷன். உங்களுக்கு தெரியுமா இது? குளோரின் போட்டா தண்ணியில் உள்ள உசுர் எல்லாம் செத்து போயிட்டுரும். தண்ணி மின் கடத்தி என்று சொல்ற. மின் கடத்தின்னா கரண்ட்டை கொண்டு போற தானே. நீங்க வயர் ரெண்டை கனெக்ட் பண்ணி பல்ப் ஒன்றை போட்டு கரண்ட்டை கொடுங்க தண்ணிக்கு, பல்ப் பத்தும். நீங்க கொடுத்து பாருங்க, நிலத்துல இருந்து வந்த கிணத்து தண்ணிக்கும் உங்களோட குளோரின் தண்ணிக்கும் இல்லாட்டி பாட்டில் தண்ணிக்கும் கொடுத்து பாருங்க, உங்களுக்கு விளங்கும் இதுல இருந்து ஹயாத் எடுக்கப்பட்டுச்சா இல்லையா. எடுக்கப்பட்டாச்சு. சம்மாந்துறை ஸ்கூல்ல, சம்மாந்துறை ஸ்கூல்ல, உங்களுக்கு ஸ்கூல் அட்ரஸோட தாரேன், போய் கேளுங்க. ஒரு வகாவே ஒன்று செஞ்சாங்க. என்ன தோட்டம், பயிர் செஞ்சாங்க புள்ளையில வச்சு. குளோரின் தண்ணி அடிச்சு அடிச்சு நாட்டுறதெல்லாம் சாவுற, நாட்டுறதெல்லாம் சாவுற. அதுக்கு பிறகு கிணத்து தண்ணி அடிச்சாங்க, நாட்டுறதெல்லாம் வளர ஆரம்பிச்சு. இது மாதிரி நீங்க எதை எடுத்தாலும், எதை எடுத்தாலும் சயின்ஸ் என்று குர்ஆன் அதுக்கு முரணா பேசி கொண்டீங்க.